தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையில் மத்திய அரசின் தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதி கொண்ட புதிய மகப்பேறு பிரிவு கட்டிடம் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த கட்டிடத்தில் தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக நவீன வசதிகளும் கர்ப்பிணிகளை கவரும் வகையில் பல்வேறு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மகப்பேறுக்கென மத்திய அரசின் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பது படுக்கை வசதிகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த கட்டிடம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் மூன்று அடுக்குகளுடன் இரத்த பரிசோதனை செய்யும் ஆய்வகம், ஸ்கேன் செய்யும் இடம், கர்ப்பிணிகளுக்கான அறுவை சிகிச்சை அரங்கு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு கவனிப்பதற்கு உண்டான அரங்கு, குழந்தைகளை கவனிப்பதற்கான அரங்குகள், கர்ப்பிணிகளின் உதவியாளர்களுக்கு படுக்கை வசதிகள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்துள்ளது. மேலும் மருத்துவமனையின் கட்டிடத்தில் ஒவ்வொரு தளத்திலும் உள்ள வசதிகள் மற்றும் பிரிவுகள் குறித்து முகப்பிலேயே விவரங்கள் தகவல் பலகையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் நவீன வசதிகள் ஒரு புறம் இருந்தாலும் மகப்பேறுக்காக வருகின்ற கர்ப்பிணிகளை மருத்துவமனை போன்று உணராமல் புதுமையாக மருத்துவர்களின் முயற்சியால் மருத்துவமனையை அழகுபடுத்தியுள்ளனர். வரவேற்பு அறையில் மூங்கில் அழகு செடிகள், வண்ண விளக்குகள், கர்ப்பகால புற நோயாளிகள் பிரிவில் கர்ப்பிணிகளை கவரும் வகையில் வண்ணத்து பூச்சி ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளனர். இந்த பிரிவுக்குள் வருகின்ற கர்ப்பிணிகள் அந்த ஸ்டிக்கர் ஓவியத்தை பார்த்து ரசித்து புகைப்படம் எடுத்துக் கொள்வதும் செல்பி எடுத்துக் கொள்வதும் வழக்கமாகி வருகிறது. அதேபோல் கர்ப்பிணிகளுக்கான ஸ்கேன் செய்யும் இடத்தில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ளது. பிரசவத்திற்கு பிறகு கவனிக்கும் மருத்துவர் அறையில் தோகை விரித்தாடும் மயில், குருவி கூட்டில் குருவி குஞ்சுகள் இருப்பது போன்ற அழகிய ஓவியங்கள் கொண்ட ஸ்டிக்கரும் ஒட்டப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகளின் உதவியாளர்கள் அமர்ந்து ஓய்வு எடுப்பதற்கான இடத்தில் கற்கள் அமைத்து அழகு செடிகள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த மகப்பேறு பிரிவு கட்டிடத்திற்கு வரும் கர்ப்பிணிகளும் உதவியாளர்களும் ஒரு பொழுதுபோக்கு இடம் போல் உணர்கின்றனர். அதே போன்று கர்ப்பிணிகளை மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக பணியாற்றும் மருத்துவர் மற்றும் செவிலியர்களை பாராட்டும் விதமாக உறங்கும் விழிகளை காக்கும் உறங்கா விழிகள் என்றும் தலைமுறைகளை காக்கும் தன்னலமற்ற சேவை என்றும் குறிப்பிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளது பொதுமக்களை பெரிதும் கவர்ந்திழுக்கிறது. பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ரே சதீஷ் தெரிவித்தார்.
ஏன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அரசு அலுவலகங்களில் ஒரு முயற்சி எடுத்து அர்ப்பணிப்பு உணர்வுடன் சேவையாற்றி மக்களுக்கு நல்ல தரமான ஒரு சேவையை, மருத்துவ சேவையை கொடுக்கறதுக்கு முதற்படியாக நம்ம இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கணும்.
இந்த புதிய மகப்பேறு கட்டிடத்தில் தனியார் மருத்துவமனையை மிஞ்சுகின்ற வகையில் நவீன வசதிகளும் நோயாளிகளை கவருகின்ற வகையில் மருத்துவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த முயற்சியும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக மருத்துவ பணிகளின் இணை இயக்குனர் மருத்துவர் சாந்தி தெரிவிக்கிறார்.
பத்து கோடி அளவில் கட்டடங்களும் இரண்டு கோடிக்கு புதிதான உபகரணங்களும் வந்துள்ளன.
இந்த மருத்துவமனை மக்கள் மனதை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பென்னாகரம் அரசு மருத்துவமனையின் இந்த செயல்பாடுகள் மூலம் கர்ப்பிணிகளை மகப்பேறு பிரிவிற்கு விரும்பி வரவேற்பதற்கான ஆர்வத்தை மருத்துவர்கள் ஏற்படுத்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.